கெட்டி மேளம் கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
நிலவே முகங்காட்டு என்னை பார்த்து ஒளி வீசு, அலை போல் சுதி மீட்டு இனிதான மொழி பேசு. இளம் பூங்கொடியே இது தாய்மடியே.
ஏய், எதுக்குடி அலற? நீ அலறது எனக்கு கஷ்டமா இருக்குடி. இப்ப என்ன ஆயிடுச்சு? எதுக்குமா இப்படி அலற?
நீங்க பார்த்துட்டு தானே இருந்த, நடந்ததெல்லாம் நீ பார்த்துட்டு தானே இருந்த. இதெல்லாம் பார்த்தேன் நான் எப்படி அழாம இருக்க முடியும்? எனக்கு மனசு சரியில்லை, எனக்கு பயமா இருக்கு விச்சு.
பாரதி, எதுக்கு பயப்படுற? இங்க பாரு, கற்பூரம் அணைஞ்சிட்டா நம்ம கல்யாணம் நடக்காதா? குங்குமம் கொட்டிட்டா நம்ம கல்யாணம் நின்னுடுமா? அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா. குருவி உட்கார பணப்பழம் விழுந்த கதை தான் இதெல்லாம். நம்ம தொட்டு கும்பிடும் போது காத்துல கற்பூரம் அணைஞ்சிருச்சு. நீ குங்குமத்தை சரியா வாங்காம கை தவறி விட்டுட்ட, அவ்வளோதான். இதெல்லாம் நம்ம கல்யாணத்தோட ஒப்பிட முடியுமா? அதெல்லாம் எதுவும் கிடையாதுடி. நீ எது எதோ நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இப்போ இப்படி அழுதுட்டு இருந்தா உன் உடம்புக்கு தாண்டி கெடுதல். இங்க பாரு, எதுக்கு இப்ப நீ அழுதுட்டு இருக்க? விடு, அழாத. நீ பயப்படுற மாதிரிலாம் எதுவும் நடக்காது. நம்ம கல்யாணம் நல்லபடியா நடக்கும்.
இல்ல விச்சு, எனக்கு இப்ப மனசு சரியில்லை. நடந்ததெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னமோ பயமா இருக்கு விச்சு.
ஏய் லூசு, இப்ப நம்ம சாமி கும்பிட்டது யாருக்காக? அஜய் மாமாக்கும் பூஜாவுக்கும் கல்யாணம் நடக்க போகுது, அதுக்காக தான் சாமி கும்பிட்டோமே. நமக்கும் சீக்கிரம் நடக்கணும்னு கும்பிடலான்னு நின்றுட்டு இருந்தோம், அவ்வளவுதான். இப்ப நடந்த பூஜை நமக்கானது இல்லை, அஜய் மாமாக்கும் பூஜாக்கானது. இதுல நம்ம பயப்படுறதுக்கு எதுவும் இல்லடி. இங்க பாரு, நீ ஏதேதோ போட்டு மனசை போட்டு குழப்பிட்டு இருக்க. தயவு செஞ்சு அதெல்லாம் எதுவும் நினைக்காதம்மா.
விச்சு, நீ என்ன சமாதானம் சொன்னாலும் என் மனசு சமாதானம் ஆக மாட்டேங்குது. உள்ளுக்குள்ளார ஏதோ ஒரு விதமான பயம் வந்துகிட்டே இருக்கு. விச்சு, எவ்வளவு தடை வந்தாலும் நீ என்ன கல்யாணம் பண்ணி பண்ணலாம். ஏன் கேட்கிறேன்னா, நீ இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது விச்சு. எனக்கு நீ வேணும் விச்சு, நீ வேணும்டா மாமா.
ஏய், நான் மட்டும் என்னடி, எனக்கும் அப்படிதான். பாரதி இல்லாத ஒரு வாழ்க்கை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலடி. நீ என்னை விரட்டி விரட்டி காதலிச்ச போது கூட என் மனசுல நீ இருந்தியா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா இப்போ சொல்றேன், என் மனசு முழுக்க என் பாரதி மட்டும்தான் நினைச்சிருக்கான். என் பாரதியை தவிர வேற யாராலும் அந்த இடத்த நிரப்ப முடியாதுடி. என்னாலே நீ இல்லாத ஒரு வாழ்க்கைய சத்தியமா நினைச்சு கூட பார்க்க முடியாதுடி. ஏய், எந்த தடை வந்தாலும் சரி, உன் கழுத்துல நான் தாண்டி தாலி கட்டுவேன். உனக்கு நான் தாண்டி புருஷன், என் பொண்டாட்டி நீ தாண்டி.
டேய் மாமா, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணமும் நல்லபடியா நடக்கணும். எந்த தடையும் வந்துடக்கூடாது. என்னை விட்டுட்டு மட்டும் போயிடாத. நீ எங்க போனாலும் சரி, என்னையும் கூடவே கூட்டிட்டு போயிடு. நான் கூடவே வருவேன். ப்ளீஸ் மாமா.
ஏய், நான் எங்க போறேன்? உன்னை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். எங்க போனாலும் சரி, என் பொண்டாட்டியை கூட்டிட்டு தாண்டி போவேன். இங்க பாருமா, நம்ம கல்யாணத்துக்கு எந்த தடை வரப்போகுது? எல்லாரோட சம்மதமும் இருக்கு. அத்தை, மாமா, நீலா குட்டி, அர்ஜுன் மாமா, எங்க அம்மா, அப்பான்னு எல்லாரோட சம்மதமும் இருக்கு. நம்ம கல்யாணம் என்ன காரணத்துக்காக நிக்க போகுது? எதுவும் கிடையாது. நம்ம ரெண்டு பேரும் லவ் சொல்லிக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சுடி. அப்படி இருக்கும்போது நம்ம கல்யாணம் யாராலையும் நிற்காது, எந்த தடையும் வராது. இந்த விச்சு பாரதிக்கு தான், அதே போல பாரதி இந்த விச்சுக்கு மட்டும்தான். நம்ம ரெண்டு பேரையும் யாராலையும் பிரிக்க முடியாது. போது முடியும் சொல்ல குட்டி.
நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது. யாராலையும் நம்ம கல்யாணம் நிக்காததான். ஆனா இன்னைக்கு சாமி கும்பிடும்போது நடந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது என் மனசு ரொம்ப கலக்கமா இருக்கு, பயமும் கூட அதிகமா இருக்கு. அதான் மாமா எனக்கு இப்படி இருக்கு. டேய் மாமா, என்னை விட்டுட்டு எங்கேயும் போயிட மாட்டேல?
எங்கேயும் போக மாட்டோம்மா. இங்க பாரு, நான் நினைச்சிருந்தா அங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கலாம்ல. இப்பவும் இங்க தானடி இருக்கேன். உன்னை விட்டுட்டு என்னால் எங்கேயும் போக முடியலடி. அதனால தான் இப்பவும் இங்கேயே இருக்கேன். நான் போக மாட்டேன்டி, போதுமா? இந்த வீட்டை விட்டு நான் போறேன்னா பாரதியை கல்யாணம் பண்ணி அவ கையை பிடிச்சிட்டு எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறதா மட்டும்தான் இருக்கும். அது தவிர என் செல்லக்குட்டியை விட்டுட்டு எங்கேயும் நான் போகவே மாட்டேன். போதும் மாட்டி செல்லம்.
நீ சொல்றது எனக்கு புரியுது. நீ எங்க போனாலும் என்னை கண்டிப்பா கூட்டிட்டு போயிடு. என்னை விட்டு விட்டுட்டு போயிடாத.
ஏய், எங்கேயும் விட்டுட்டு போக மாட்டேம்மா. நீ முதல்ல அலறத நிறுத்த. அழாதடி.
பாரதி, மாமா சொல்றேன்ல, அழாதடி.
முடியல மாமா, எனக்கு பயமாவே இருக்கு. நீ என்ன ஆறுதல் சொன்னாலும் எனக்கு பயமாவே இருக்கு. உனக்கு எனக்கு ஏதாவது பெரிய வந்துருமோன்னு மனசுக்குள்ள கலக்கமா இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு அதுக்கப்புறம் தான் இவ்வளவு தூரம் வந்திருக்கோம். இப்பதான் மனசுல இருக்க காதலே சொல்லியிருக்கோம். ஆனா அதுக்குள்ள இன்னொரு பிரச்சனையா அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு கஷ்டமா இருக்கு மாமா.
இன்னொரு பிரச்சனையா? யார் சொன்னா இன்னொரு பிரச்சனைன்னு? ஏய், எந்த பிரச்சனையும் வராதுடி. சரி, அப்படியே எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரி, விச்சு மேல உனக்கு நம்பிக்கை இருக்கலாம். விச்சு உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன்டி. நான் தான் சொல்றேன்ல, எனக்கு பொண்டாட்டின்னு ஒருத்தினா அது என் பாரதி மட்டும் தான்டி. அவளை தவிர அந்த இடத்துக்கு வேற யாராலையும் வர முடியாதுடி. அது மட்டும் இல்லை, நானே விட்டுட்டு போகணும்னு நினைச்சாலும் அர்ஜுன் மாமா என்னை இழுத்துட்டு வந்து உன்கிட்ட கோத்து விட்டுருவாரு. அதனால நான்லாம் எங்கேயும் போக மாட்டேன், மாமாவும் என்னை விட மாட்டாரு. ஏ பொண்டாட்டி சரிடி, நான் எங்கேயும் போக மாட்டேன்டி. எப்போ உனக்கு மட்டும்தான்டி, உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். எனக்கு என் பாரதி வேணும்டி. பாரதி ப்ளீஸ்மா, அழறத நிறுத்துமா.
முடியல மாமா, எனக்கு பயமாவே இருக்கு மாமா.
இப்படி சொன்னா எப்படிம்மா? எவ்வளோ நேரமா சொல்லிட்டு இருக்கேன் அழாத அழாதுன்னு. ஏய், அழாதடி. ஏய், நீ இப்படி அழறது என்னால் தாங்க முடியலடி. உன்னை கண் கலங்காம காப்பாற்றணும்டி நானு. நீ என்னடானா என்கிட்டயே இப்படி அழுதுட்டு இருக்க? பாரதி ப்ளீஸ் அழாதம்மா.
முடியல மாமா, எனக்கு பயமாவே இருக்குடா மாமா.
இப்படியெல்லாம் சொன்னா நீ கேட்க மாட்டேடி. ஏ பாரதி, என்னடி பார்க்குற? எனக்கு இதை தவிர வேற வழி தெரியலடி. உன் கண்ணில் இருக்க கண்ணீரை நிறுத்தணும்னா எனக்கு இதை தவிர வேற வழி தெரியல. பாரதி, லவ் you D. Love you so much பொண்டாட்டி.
கிட்ட வந்து நீயும் பேசும்போது கிட்டத்தட்ட கண்ணு வெத்து போகும், மூச்சே காய்ச்சலா மாறும். விழுந்தாலும் உன் கண்ணில் கனவாக நான் விழுவேன், எழுந்தாலும் உன் நெஞ்சில் நினைவாக நான் எழுவேன். மடிந்த
ஏய், என்ன இப்போவாது பயம் போச்சா?
ஓ, பயம்லாம் இருக்கு மாமா.
ஏய், மறுபடியும் ஆரம்பிக்காதடி. இதுக்கு மேலே நான் உன்னை சமாதானப்படுத்தணும்னா கொஞ்சம் போறேன், டோரை லாக் பண்ணிட்டு வந்துடுறேன். உனக்கு நம்பிக்கை தர மாதிரி சில சம்பவங்களை நடத்திடுவோம். அப்போ உனக்கு நம்பிக்கை வந்துடும்ல.
ஏய் மாமா, இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? நீ என்ன பேசுற?
அப்புறம் என்னடி, நானும் எவ்வளவுதான் சமாதானப்படுத்திட்டு இருக்கேன். உன்னை விட்டுட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டேன். நம்ம கல்யாணம் நல்லபடியா நடக்கும்னு சொல்லிட்டேன். யார் என்ன சொன்னாலும் சரி, எவ்வளோ தடை வந்தாலும் சரி, உன்னை தாண்டி நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டேன். உன் கையை பிடிச்சி என் வீட்டுக்கு கூட்டிட்டு போவேன்னு சொல்லிட்டேன். அப்படி இருந்து சும்மா அழுதுகிட்டே இருக்கேன். பயமா இருக்கு மாமா, பயமா இருக்கு மாமானா. உன் பயத்தை போக்கணும்னா ஃபைனலா அந்த ஒன்று மட்டும் தான் இருக்கு. அதுவும் பண்ணிட்டா உனக்கு பயமே வராதுடி. எப்படியா இருந்தாலும் நான் தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு உனக்கு நம்பிக்கை வந்துடும். வேணும்னா அதை வேணா செஞ்சிருவோமா? வெயிட் பண்றியா? டோரை லாக் பண்ணிட்டு வந்துட்டுமா?
டேய் மாமா, நீ என்ன சமாதானப்படுத்துறியா இல்ல?
முதல்ல சமாதானம் தான் படுத்துனேன். நீ தான் பயமா இருக்கு பயமா இருக்குன்னு உன் பயத்தை போக்கணும்னா இதை தவிர எனக்கு வேற வழி இல்லை. இங்க பாரு, எனக்கு கூட கொஞ்சம் பயமா தான் இருக்கு. அதனால சொல்றேன், ரெண்டு பேரும் இப்பவே நமக்குள்ள ஆக வேண்டியதுதான் சில பல மேட்ருக்களை இப்பவே முடிச்சிருவோமா? அப்போ யாராலையும் தடுக்கவே முடியாது. அர்ஜுன் மாமாவே நம்ம கல்யாணத்தை நடத்தி வச்சிருவாரு. என்னடி நல்ல பிளானா இருக்குடி, டக்குன்னு பண்ணிடுவோமா?
டேய் மாமா போடா.
எப்பாடா என் போறது சொல்ல சிரிச்சிட்டோம். இது போதும் எனக்கு. இதுக்காக தானே இவ்வளோ நேரம் பாடுபட்டது. அப்போ விஷயத்துக்கு போலாமான்னு சொன்னதான் என் செல்லக்குட்டியை சிரிக்கிறோம். ஏய், இவ்வளோ நேரம் பேசுனதான் விளையாட்டுக்கு, இப்போ சீரியஸாகவே கேட்குறேன். பேசாம தப்பு பண்ணிடுவோமோ? பண்ணிட்டோன்னு வச்சுக்கேன், யாராலும் நம்ம கல்யாணத்தை நிறுத்தவே முடியாதுடி. என்ன பண்ணிடுவோமா?
டேய் மாமா, உனக்கு ரொம்ப தான் மூஞ்ச பாரு. நம்ம கல்யாணம் நல்லபடியா நடக்கும். நம்ம கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் எல்லாமே உனக்கு தானே. அப்புறம் நீ கேட்க வேண்டியதே இல்லைல்ல. சீக்கிரமா கல்யாணம் நடக்கட்டும்.
நானும் அதை தாண்டி ஆசைப்பட்டேன். பார்த்தேன்ல, வெக்கத்தை விட்டு கேட்டாச்சு. ஆனா பாட்டி கொஞ்ச நாள் லவ் பண்ணுங்க, அப்புறம் கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்களே. சரி விடு, மாமா கிட்ட பேசிடுறேன். எப்படியாவது சீக்கிரம் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண சொல்லிடுறேன். சரியா?
இப்பதான் ரெண்டு பேரும் மூஞ்ச தொங்க போட்டுட்டு உள்ள வந்தாங்க. அதுக்குள்ள சிரிச்சிட்டு கொஞ்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு ஆத்திரமா வருது. இவ அழுதுட்டு இவ ஒரு பக்கம் அவன் ஒரு பக்கம் இருப்பான்னு பார்த்தா ரெண்டு பேரும் கொஞ்ச நேரத்துல கொஞ்சிக்கிறாங்க. ஐயோ, இவ இவளை கொஞ்சணுமா? இதெல்லாம் எனக்கு பார்க்க பார்க்க ஆத்திரமா வருது. இது ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. நான் நிலைக்கவும் விட மாட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா? உங்க சந்தோஷத்தை மண்ணள்ளி போட தானே நான் வந்திருக்கேன். உங்க கல்யாணம் நடக்குமா? அது நடக்காது. நடக்கவும் நான் விட மாட்டேன். நான் ஏன் வந்திருக்கேன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல? போக போக பாருங்க ஏன் வந்திருக்கேன்னு தன்னால புரிய ஆரம்பிக்கும்.
குட்டி, இப்போ உன் பயம்லாம் போச்சா? இப்போ நிம்மதியா இருக்கியா? ஏன் பாரதி, எப்பவும் அழக்கூடாதுடி. நான் உன் பக்கத்துல இருக்கேன்டி.
ஆமாண்டா மாமா, உங்ககிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் மனசுக்கு ஒரு திருப்தியே வந்திருக்கு. டேய் மாமா, நீ இங்க இருந்து போகாத. நமக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா நம்ம அத்தை வீட்டுக்கு போய்க்கலாம், சரியா?
ம், கண்டிப்பாடி. உன்னை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். என் பாரதி கூட தான் இருப்பேன், சரியா? என் பாரதி செல்லம் எதுக்காகவும் அழக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. மாமா பக்கத்துல இருக்கின்ற தைரியத்திலும் சந்தோஷத்திலும் இருக்கணும், சரியா?
ம், கண்டிப்பா மாமா. நீ இருக்கலடா, என் கூடவே இருக்கலடா மாமா. அந்த தைரியத்துல நான் நிம்மதியா இருப்பேன்டா மாமா.
அதுதான் வேணும். Love you D Bharathi.
Love you மாமா.
அது போதாமல் மீண்டும் வருவே.
இதை பார்க்க பார்க்க எனக்கு வயித்தெரிச்சலா இருக்கு. இதுக்கு மேலே நான் இங்க சும்மா நிற்க கூடாது. Sir, madam.
இப்போ எதுக்குள்ள வந்தீங்க? என்ன வேணும் உங்களுக்கு?
இல்ல சார், உங்களுக்கு ஜூஸ் கொடுக்க சொல்லி மேடம் சொன்னாங்க. மேடம் வேற ரொம்ப நேரம் அழுதுட்டே இருந்தாங்களா, அதான்.
ஜூஸ் கொண்டு வந்ததெல்லாம் தப்பு இல்லை. உள்ள வரத்துக்கு முன்னாடி கதவை தட்டிட்டு வரணும்னு ஒரு மேனஸ் எல்லாம் அப்படி நீட்டா உள்ள நுழைஞ்சிடறதா?
இல்ல சார், மேடம் தான். இங்க பாருங்க, எங்க ரூம்ல இல்ல, யார் ரூமா இருந்தாலும் சரி, கதவை தட்டிட்டு உள்ள வரலாமான்னு கேட்டுட்டு போங்க. நானும் என் விச்சுவும் பேசிட்டு இருந்ததுனால போச்சு. இதுவே நீங்க அண்ணா அண்ணி ரூமுக்கு போயிருந்தா அவங்களுக்கு கல்யாணம் ஆகியிருக்கு. அதுவும் இப்பதான். அவங்க முன்ன பின்ன கூட இருப்பாங்க. இப்படி திறந்த வீட்டுல நுழையிற மாதிரி நுழையக்கூடாது, புரியுதா? எனக்கு அறிவுரை சொல்றீங்க? சொல்லு சொல்லு, எவ்வளவு சொல்லணுமோ சொல்லு. சாரி மேடம், இனிமே நீங்க சொன்ன மாதிரி கதவை தட்டிட்டு உள்ள வரலாமான்னு கேட்டுட்டே வரேன் மேடம். இப்ப இந்த ஜூஸ.
ஜூஸும் வேணாம், ஒன்றும் வேண்டாம். முதல்ல அது கொண்டுட்டு வெளியில போங்க. இனிமே ரூமுக்கு வரும்போது பாரதி என்ன சொன்னாலும் அதை செய்யுங்க. கிளம்புங்க.
ம், சரிங்க சார். டேய் மாமா விடு, எதுக்கு டென்ஷன் ஆகுற?
அப்புறம் என்னடி, ஏற்கனவே சாமி கும்பிட்டதுல மனசு சரியில்லைன்னு உட்காந்துட்டு இருக்கோம். இதுல இவங்க வேற. அப்பவே நான் ரூம்குள்ள இருக்கும்போது கதவை தட்டாமலே உள்ள வந்துட்டாங்க. அப்பவே வான் பண்ணி தான் அனுப்பணும். இப்போ வேற மறுபடியும் இப்படியே வந்து நிக்கிறாங்க. இவங்களுக்குலாம் அறிவு இருக்கா இல்லையான்னு தெரியலையே.
எனக்கோட அறிவு இருக்கா இல்லையான்னு கேக்குறேன். கூடிய சீக்கிரம் இந்த வீட்டுல உன் நிலைமை என்னன்னு நீ பார்க்காதடா போற. அப்ப தெரியும் எனக்கு அறிவு இருக்கோ இல்லையோன்னு. பார்த்துக்கிட்டே இரு. மாமா.
ஏய், எதுக்கு இங்க வந்த?
அப்புறம் என்ன மாமா, ரொம்ப நேரமா நீங்க ரூமுக்கு வருவீங்க வருவீங்கன்னு பார்த்தேன். நீங்க வர மாதிரி தெரியல, அதான் நானே வந்துட்டேன். எவ்வளோ நேரம் தான் இங்கே நிற்பீங்க? ஏன் மாமா, இன்னும் நீங்க அதை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருக்கீங்களா?
ம் ஆமாம்மா, அதை பற்றின நினப்பு தான் மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கு. சரி, பாரதியை பாத்தியா? சம்மதம் நானாலாம் இல்லையா? அவன்
இப்பதான் மாமா அவ அழுகையே நிறுத்தலாம். விச்சுதான் அதை இதை பேசி அவளை சமாதானப்படுத்தி வச்சிருக்கானே.
ரொம்ப அழுதுட்டாளா? என் லட்டு இப்படிலாம் அழுது நான் பார்த்ததே இல்லடி.
மாமா என்ன மாமா நீங்களும் பாரதி மாதிரி வருத்தப்படுறீங்க?
ஏய், எனக்கு எந்த பயமும் இல்லடி. சாமி கும்பிடும்போது இதெல்லாம் நடக்காது, நார்மல் தானே. அதெல்லாம் நினைச்சு நான் எதுவும் பயப்படலாம். அது மட்டும் இல்லை, விச்சுக்கும் பாரதிக்கும் தான் கல்யாணம்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நான் முடிவு பண்ணதுக்கப்புறம் என் முடிவை யாராலையும் மாற்ற முடியாது. மாற்றணும்னா அது ஒன்று பாரதி இல்லைன்னா விச்சு, இவங்க ரெண்டு பேரால தான் மட்டும் தான் முடியும். அவங்க ரெண்டு பேர் தான் ஒருத்தர் மேல ஒருத்தர் உயிரே வச்சிருக்காங்களே. அப்படி இருக்கும்போது இந்த முடிவை யாராலையும் மாற்ற முடியாதுடி. அதனால எனக்கு பயமும் வருத்தமும்லாம் இல்லை. லட்டு அப்படி அழுததை பார்த்ததும் என் மனசு தாங்கலடி.
ஆமா மாமா, நீங்க சொல்றது சரிதான். அவ சின்ன பொண்ணு வேற இல்லையா? நடந்த விஷயம்லாம் பார்த்ததும் அவளுக்கு பயம் வந்துருச்சு மாமா.
நானும் பார்த்தேன், நடந்ததெல்லாம் பார்த்து அவன் ரொம்ப பயந்துட்டான். இப்போ பரவாயில்லல்ல?
ஆ ஆமா மாமா, இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸாக தான் இருக்கா. இன்னும் சாப்பிடல, சாப்பிட வச்சுதான் அவளை தூங்க வைக்கணும்.
ஞாபகமா அவளை சாப்பிட வச்சு தூங்க வை, சரியா?
அது நீங்க சொல்லணுமா மாமா? அதெல்லாம் நான் செய்வேன் கண்டிப்பா.
திருடி பொண்டாட்டி கோவப்படாதான், எனக்கு தெரியும். இருந்தாலும் சொல்லணுமேனு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
மாமா என்ன மன்னிச்சிருங்க மாமா.
மன்னிப்பா? ஏய் என்னடி குல்ஃபி, திடீர்னு எதுக்கு மன்னிப்பு கேட்குறேன்? மேடம் அப்படி என்ன தப்பு பண்ணீங்க மன்னிப்பு கேட்குற அளவுக்கு?
ஆமா மாமா, நான் பெரிய தப்பு பண்ணியிருக்கேன். நான் அன்னைக்கு அந்த பெரிய தப்பு பண்ணதுனால தான் இன்னைக்கு பாரதிக்கு இந்த பயமே வந்திருக்கு.
ஏய், என்ன பேசிட்டு இருக்கான்? நீ பண்ண தப்புனால இன்னைக்கு பாரதிக்கு பயமா? ஏய் என்னடி, எதுக்கோ எதையோ கொண்டு போய் முடிச்சு போடுற? நீ எதை வச்சு பேசுற?
ஆமா மாமா, உண்மையை தான் சொல்கிறேன். அன்னைக்கு அஜய் பூஜா நிச்சயதார்த்தம் நடக்கும்போதே நீங்கள் இவங்க ரெண்டு பேர் நிச்சயதார்த்தம் தான் முடிவு பண்ணி வச்சிருந்தீங்க. அது தெரியாம நான் தான் அறிவு கட்டத்தனமா உங்களை என்னென்னமோ கேள்வி கேட்டு அந்த ஃபங்க்ஷனே நடக்க விடாம பண்ணிட்டேன். அன்னைக்கு மட்டும் விச்சுக்கும் பாரதிக்கும் ஃபங்க்ஷன் நடந்திருந்தா இன்னைக்கு பாரதிக்கு இந்த பயமே வந்திருக்காதுல்ல.
அடியே பொண்டாட்டி, எதுக்கு எதிரி கொண்டு வந்து முடிச்சு போடுறான்? ஏய் இங்க பாரு, அன்னைக்கு இதுதான் நடக்கணும்னு இருந்திருக்கு. இங்க பாரு, அன்னைக்கு அஜய் பூஜாவோட நிச்சயதார்த்தம் மட்டும் தான் நடக்கணும்னு இருந்திருக்கு. அதோட அவங்க நிச்சயதார்த்தம் நல்லபடியா நடந்திருக்கு. விச்சுக்கும் பாரதிக்கும் அன்னைக்கு நாள் நடக்கக்கூடாதுன்னு இருந்ததுனால உன் மூலியமா அது தடப்பட்டிருக்கு. அது இன்னொரு நாள் சிறப்பா நடக்க போகுதுன்னு அர்த்தம் டி. ஏய் இப்படி ஆளாளுக்கு என் மேலதான் தப்பு, என்னாலதான் இவங்க ரெண்டு பேருக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா எல்லாரும் வரிசையா சொல்லிக்கிட்டே போக வேண்டியதுதான். இதோ இப்ப நீ சொன்ன மாதிரி நானும் சொல்லட்டுமா? அன்னைக்கு நீ என்ன பேசினாலும் பரவாயில்லன்னு விச்சுக்கும் பாரதிக்கும் நிச்சயதார்த்தம் நடத்திருக்கலாம்ல. நானும் அமைதியாக தானே போயிட்டேன். அப்போ ஒரு வகையில தப்பு என் பேர்லயும் இருக்கலாம்.
மாமா உங்க பேர்ல என்ன தப்பு இருக்கு?
அப்படிதான் உன் பேர்லயும் எந்த தப்பும் கிடையாது. இங்க பாரு, ஒரு விஷயம் இன்னைக்கு தள்ளி போகுதுன்னா அது இதை விட சிறப்பா இன்னொரு நாள் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதனால அதெல்லாம் நினைச்சு வருத்தப்படக்கூடாது. இன்னைக்கு சாமி கும்பிடும் போது ஏதாச்சும் ஒன்று ரெண்டு விஷயங்கள் நடந்ததும் நானும் இல்லைன்னு சொல்லலாம். நானும் சாமி எல்லாமே நம்புற ஆள் தான். எனக்கும் மனசு கொஞ்சம் கலக்கமாக தான் இருந்தது. ஆனா உட்காந்து ஆழமா யோசிச்சுப்பாரு, இந்த கல்யாணத்தை நிற்கிறதுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லையடி.
நான் சம்மதிச்சிட்டேன், நீ சம்மதிச்சிட்ட, அத்தை மாமா அம்மா அப்பா தாத்தா பாட்டி எல்லாருக்கும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் தானடி. அதை விட முக்கியமா விச்சுக்கு பாரதியை பிடிச்சிருக்கு, பாரதிக்கு விச்சு பிடிச்சிருக்கு. இதை விட வேற என்னடி வேணும்? எப்படி இந்த கல்யாணத்தை தடை வரப்போகுது? எந்த தடையும் வராது. இதெல்லாம் நம்ம மனசு கொஞ்சம் கலக்கமாகறதுக்கான சின்ன சின்ன விஷயங்கள். இதெல்லாம் பார்த்து நம்ம இன்னும் கொஞ்சம் அலர்ட் ஆயிக்கணும். அதுதான் சாமி நமக்கு சொல்றாங்க, வேற ஒண்ணும் இல்லை.
எப்படி மாமா உங்களால எல்லாத்தையுமே ஈஸியா எடுத்துக்க முடியுது?
அடியே பொண்டாட்டி, அடியே எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியா நினைச்சு நம்ம மூவ் பண்ணிட்டு போகணும். அப்பதான் அது ஸ்மூத்தா முடியும். அதை விட்டுட்டு ஐயோ இதை நம்ம பண்ண போறோமே, நல்லா வருமா வராதா, இந்த காரியம் நல்லபடியா நடக்குமா நடக்காதா, இப்படி பயந்து பயந்து நீ காலை வச்சினா அதுல 1008 தடைகள் வரும், 1008 குழப்பங்கள் வரும். எதை நினைச்சும் பயப்படக்கூடாது, எதை நினைச்சும் ஒதுங்கி போகக்கூடாது. இது என்னால முடியும், இதை நான் பண்ணிடுவேன், இதை நான் செஞ்சிருவேன், என்னால முடியாததெல்லாம் கிடையாது அப்படின்னு நினைச்சு துணிஞ்சு இறங்கணும். இங்க பாரு, என்னால முடியும்னு நினைச்சு இறங்கணும், என்னால மட்டும்தான் முடியும்னு நினைச்சு இறங்கக்கூடாது. அதுவும் தப்பு தான், புரியுதா?
மாமா உண்மையாவே எனக்கு ரொம்ப தைரியமா இருக்கு மாமா. விச்சுவும் பாரதியை நினைச்சு எனக்கு எந்த குழப்பமும் இல்லை, எந்த பயமும் இல்லை. அவங்க கல்யாணம் நல்லபடியா நடக்கும் மாமா. இந்த தைரியம் எல்லாமே உங்களை வச்சு மட்டும்தான் மாமா எனக்கு வந்திருக்கேன். நீங்க கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி முடிப்பீங்க, எனக்கு தெரியும்.
பாரு, என் பொண்டாட்டிக்கு மேல எவ்வளவு நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை நான் கண்டிப்பா காப்பாற்றணும்ல. என் பொண்டாட்டி கண்டிப்பா விச்சுக்கும் பாரதிக்கும் நல்லபடியா கல்யாணம் நடக்கும். என் பொண்டாட்டியோட நம்பிக்கையை நான் கண்டிப்பா காப்பாற்ற வேண்டி. என்ன நம்பிக்கையை காப்பாத்திடுவேன்ல?
ஆமா மாமா, என் புருஷன் என் நம்பிக்கையை கண்டிப்பா காப்பாத்துவாரு.
அதெல்லாம் கண்டிப்பா காப்பாத்திடுவேண்டி. நீ அதெல்லாம் நினைச்சு பயப்படாத, எல்லாம் நல்லபடியா நடக்கும். லட்டு மட்டும் பார்த்து கொஞ்சம் ஆறுதல் சொல்லு. நான் காலையில லட்டு கிட்ட பேசுறேன். இப்போ லட்டுக்கு பார்க்க போனேன்னா அவன் வளர்ந்த பார்த்தா கண்டிப்பா என்னால முடியாது. அதனால லட்டு பக்கம் போகாம இருக்கேன்.
நீங்க கவலைப்படாதீங்க மாமா, அவளை பார்த்துக்க வேண்டியது என் பொறுப்பு. நான் நல்லபடியா பாத்துக்கிறேன். போதுமா?
அது போதும். நீ பொண்டாட்டி.
ஆ போதும் போதும். இப்ப மட்டும் கொஞ்சிறதுலாம். ரூமுக்கு வருவீங்க வருவீங்கன்னு பார்த்து பார்த்து நானே இங்க வந்துட்டேன். எவ்வளவு பனி பெய்யுது, இங்க நின்றுட்டு இருக்கீங்க. உடம்புக்கு ஏதாவது வந்தா என்ன பண்றதா?
என்ன இப்படி கேட்டுட்டா? உடம்புக்கு ஏதாவது வந்தா அதுக்கு மருந்தெல்லாம் நிறைய இருக்குறீங்க. அந்த மருந்து எல்லாமே உன் கையில தான் இருக்கு.
ஏது மருந்து என் கையில இருக்கா? என் கையில இல்ல மாமா, ரூம்ல இருக்கு.
அடி அறிவு கட்ட பொண்டாட்டி, நான் சொல்ற மருந்து வேறடி. இப்படி நான் பனியில இருந்து எனக்கு உடம்புக்கு காய்ச்சல் ஏதாவது வந்ததுன்னா அந்த காய்ச்சலை போக்குற மருந்து உன் கையில மட்டும்தானே இருக்கு. புரியல? அப்படி நான் காய்ச்சல் இருக்கும்போது என் பொண்டாட்டி பக்கத்துல வந்து ஒரு போர்வையா மாறி என்ன அப்படியே அணைச்சிக்கிட்டேன். அவளோட அழகான அந்த உதட்டாலும் என்னோட உதட்டலும் அவளோட மூச்சு காத்தை கொடுத்தேன். எனக்கு ஒரு விதமான வெப்பத்தை கொடுத்தேன். என்ன அந்த காய்ச்சல்ல இருந்து வெளியில கொண்டு வருவாடி. அப்படிப்பட்ட மருந்து என் பொண்டாட்டிக்கிட்ட மட்டும் தானே இருக்கு.
மாமா, நான் கூட என்னமோ சொல்றீங்கன்னு நினைச்சேன். நம்ம எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கோம், இப்ப போய் எப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. போங்க மாமா.
ஏய், அதுக்காக சீரியஸாகவே இருக்க முடியும்? என் பொண்டாட்டி என்ன பார்க்கணும்ல. என் பொண்டாட்டி சந்தோஷமா வச்சிருந்தாதான் என் பொண்டாட்டி அவ குடும்பத்தை சந்தோஷமா வச்சிருப்போம். அப்படிதானடி பொண்டாட்டி?
என் சந்தோஷத்துக்கு என்ன மாமா குறை? என் புருஷன் நல்லபடியாக தான் வச்சிருக்காரு. நான் கண்டிப்பா என் குடும்பத்தையும் நல்லபடியாக தான் பார்த்துப்பேன். சும்மா நீங்க அதை இதெல்லாம் சொல்லாதீங்க. நம்ம உள்ள போலாம் வாங்க.
ஏய் இருடி, உள்ள போனா மட்டும் என்ன நடக்க போகுது? எதுவும் கிடையாது. அங்க போனாலும் தானே பேச போறோம், அதை இங்கே பேசிட்டு போகலாம். ஏதாவது நடக்கணும்னா அப்போ உள்ள போகலாம். அதை இப்போதைக்கு இல்லையே.
மாமா என்ன ஏதோ விரக்தியா பேசுறீங்க?
விரக்தி தான், வேற என்ன பண்ண? பாரு, என் குழந்தையாளுக்கு நாளைக்கு கல்யாணம். குழந்தையாளுக்கு கல்யாணம் முடிஞ்சதும் என் சகலையா ஆக வேண்டிய வேலையை கரெக்டாக பார்ப்போம். அவன் ஆல்ரெடி பார்த்துட்டான், அது வேற விஷயம். இருந்தாலும் மற்ற சமாசாரமும் கரெக்டாக நடக்க போகுது. ஆனால் எனக்கு தான் எப்படா நடக்கும்னு இருக்கும். சீக்கிரம் நடக்குமாடி.
மாமா இதுக்கப்புறம் என்ன இருக்கு? இதோ அஜய் பூஜா கல்யாணம் முடிஞ்சதும் அங்க விஜய் பிரியா கல்யாணம் முடிய போகுது. அன்னைக்கு தானே நமக்கு தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனு. அது முடிஞ்சதும் நமக்கு என்ன நடக்கணுமோ எல்லாம் சிறப்பாக நடக்கும். அது நீங்க ஏற்பாடு பண்ணது தானே, அப்புறம் என்ன கேள்வி?
பொண்டாட்டி என்னன்னு தெரியல, இப்பெல்லாம் ஆசை ஓவரா இருக்கு. ஏன்னா நாள் கிட்ட வந்துட்டு இருக்கோம், அதனால ஆசை எக்கச்சக்கமா வந்துட்டு இருக்குடி.
மாமா ஆசையெல்லாம் உள்ளுக்குள்ளார கட்டுப்படுத்தி வச்சுக்கோங்க. என்னைக்கு காட்டணுமோ அன்னைக்கு காட்டுங்க.
கண்டிப்பா அதுக்கு தான் கட்டுப்படுத்தி வச்சிருக்கேன். கண்டிப்பா காட்ட வேண்டி என் பொண்டாட்டி.
சரி சரி போதும் பேசுனதெல்லாம். உள்ள போலாமா? காலையில உங்களுக்கு வேலை இருக்கலாம்.
ஆமா ஆமா, நாளைக்கு நிறைய வேலைகள் இருக்கு. அப்புறம் பொண்டாட்டி, நாளைக்கு ஈவினிங் மண்டபத்துக்கு கிளம்பணும். அம்மா பாட்டிக்கிட்டலாம் சொல்லிட்டேன். மண்டபத்துக்கு கிளம்பும் போது என்னென்ன திங்ஸ் எல்லாம் தேவையோ எல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க, சரியா? அப்புறம் அங்கே போயிட்டு இது இல்லை அது இல்லைன்னு சொல்லக்கூடாது, எல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஈவினிங் மண்டபத்துக்கு கிளம்புனா அடுத்த நாள் ஈவினிங் தான் வீட்டுக்கு வருவோம். பார்த்து எல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க, சரியா?
அதெல்லாம் நீங்க சொல்லவே வேணாம் மாமா, எல்லாம் நான் ரெடி பண்ணிடுறேன், நீங்க கவலைப்படாதீங்க. மாமா அஜயோட அப்பா கல்யாணத்துக்கு வருவாரா?
என் பொண்டாட்டி மிஸ்டர் ஜெகநாதன் பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவர் கல்யாணத்துக்கு வரலனாலும் அவர் மனசு முழுக்க இங்கே தான் இருக்கும். கவலைப்படாத, சீக்கிரமே மனசு மாறிடுவார். அவரை மாத்திடுவோம். நம்மளாம் எதுக்கு இருக்கோம், மாத்திடலாம்.
ஆமா மாமா, நம்மளாம் எதுக்கு இருக்கோம், எல்லாரும் சேர்ந்து அவரை மாத்திடுவோம். ஆ மாமா உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். குழந்தைனார பாத்தீங்களா? அவர் முகமே சரியில்லை.
பரவாயில்லையே, என் பொண்டாட்டி ரொம்ப புத்திசாலியா இருக்கேடி. முகத்தை பார்த்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன். ஆமாண்டி பொண்டாட்டி, அஜய்க்கு என்னமோ ஒன்று போயிட்டு இருக்கான். ஆனா அவன் நம்ம கிட்ட சொல்ல மாட்டான். சொன்னா நம்ம வருத்தப்படுவோம்னு நினைக்கிறான்னு நினைக்கிறேன். சரி, அவன் சொல்லலைன்னா நான் தெரிஞ்சுக்க மாட்டேனா? சீக்கிரமே தெரிஞ்சுக்கிட்டு அது என்னன்னு சால்வ் பண்றான். ஓகே வாடி பொண்டாட்டி.
என் மாமானா மாமா தான், என் செல்ல மாமா. சோ மாமா இப்படி எல்லாத்தையும் பாக்குறீங்களே, இந்த பொண்டாட்டி சீக்கிரம் பாருங்க, சரியா?
உன்னை தாண்டி முதல்ல பார்க்கணும். ஆனா என்ன, நமக்கான நேரம் இன்னும் அமையல. அது மட்டும் அமையட்டும். முதல்ல என் பொண்டாட்டி தான் பார்ப்போம், அதுக்கப்புறம் தான் மற்றவங்களும். நேரம் அமையட்டும், அப்புறம் இருக்குடி மாமாவோட பாரு எப்படின்னு.
போங்க மாமா.
என் பொண்டாட்டி உண்மையை தாண்டி சொல்றேன். முதல்ல எனக்கு என் பொண்டாட்டி தான், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். அதனால என் பொண்டாட்டி சீக்கிரமா.
ஐயோ மாமா போங்க.
முத்தத்துல மாலை கட்டு, வெக்கத்தையும் ஓரங்கட்டு, மொத்தமா கேட்கணுமா அள்ளி அள்ளி அணைச்சுக்கிட்டு. கோழி எனக்காக தினந்தவமா கிடக்கு,
கணக்காக தொட வேணும் இடம் புதுசாயிருக்கு.
ஆசை தீர பேச வேண்டும் வரவா வரவா.
நாலு பேருக்கு ஓசை கேட்கும் மெதுவா மெதுவா.
போதும் போதும், பார்த்ததெல்லாம் போதும், வாங்க உள்ள போலாம்.
போலாமே, உள்ளதானே போலாம். போறதுக்கு முன்னாடி ஏதாவது கிடைச்சா நல்லா இருக்கும்னு பார்க்கறேன். பொண்டாட்டி கூட குடுடி.
ஐயோ மாமா, நம்ம கார்டன்ல இருக்கோம், எல்லாம் ஓப்பன் பிளேஸ் தான், என்ன கேட்டுட்டு இருக்கீங்க? போங்க மாமா.
பொண்டாட்டி லிப்பில் வேணும், கன்னத்துலயாவது கொடு. கன்னத்துல கொடுக்க நம்ம எங்க இருந்தா என்ன? குடுடி.
மாமா வர வர உங்க குடும்பத்தெல்லாம் அதிகமாயிடுச்சு. ரூம்ல மட்டும் இருந்தா போதும், இப்படி வெளியில எல்லாம் வேணாம். எது வந்தாலும் நீங்க ரூமுக்கு வந்து கேளுங்க, அப்புறம் தரேன்.
ரூமுக்கு வந்து வேற கேட்பேன், இங்க கன்னத்துல கொடு. குடுடி.
உங்களை திருத்தவே முடியாது, போங்க மாமா.
அதை திருத்த முடியலடி. சரி சரி சீக்கிரம் கொடு.
உங்களை மாமா மாமா வாங்க, பக்கத்துல வாங்க.
சீக்கிரம் கொடுடி. சகல
மாமா, குழந்தை வந்திருக்காரு, நீங்க பேசுங்க மாமா.
ஏண்டா நேரம் காலம் இல்லையாடா வரத்துக்கு? ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வரக்கூடாதோ? ஐயோ சகல, நான் 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டேன். நீங்க லவ் பண்ணிட்டு இருந்தீங்களா, பார்க்க இன்ட்ரெஸ்டா இருந்தது, அதை பார்த்துட்டு இருந்தேன். இதுக்கு மேலேயும் பார்த்தா நல்லா இருக்காதுல்ல, அதனால ஊடால பூந்துட்டேன். எப்படி? அட போவி, அப்போ அப்பவே வந்துட்டேன் அப்படிதானே? ஆமா சகல, அப்பவே வந்தாச்சு.
குழந்தைனாரே இதெல்லாம் தப்பு பாத்துக்கோங்க. அப்புறம் நாங்களும் உங்களோட ரொமான்ஸ்க்கு நடுவுல போடுவோம், பாத்துக்கோங்க.
ஐயோ அண்ணியாரே, அதுக்குதான் வாய்ப்பு இல்லைங்க. கல்யாணம் ஆன கையோட என் பொண்டாட்டி கூட்டிட்டு எங்க வீட்டுக்கு போயிடுவோம்ல.
ஏன் குழந்தைனாரே இந்த பக்கம் வரவே மாட்டீங்களா என்ன? அங்கேயே இருந்துருவீங்களா? என் தங்கச்சியை அப்பப்ப கூட்டிட்டு வாங்க, இப்படி அங்கெல்லாம் வச்சுக்காதீங்க.
ஏன் அண்ணியாரே, நீங்க வந்து பார்க்க மாட்டீங்களோ?
ஐயோ குழந்தைனாரே, எங்களுக்கு வந்து பார்க்கணும் தான் ஆசை. ஆனா உங்க வீட்டுலதான் ஒரு பெரிய ஹிட்லர் ஒருத்தர் இருக்காரே, அவரை பார்த்து பாவம், அவர் வேற எங்களை பார்த்தாலே பயப்படுவாரு. அதான் எதுக்கு அவரை டிஸ்டர்ப் பண்ணுவானே, அதனால நீங்க என் தங்கச்சி இங்க கூட்டிட்டு வந்துருங்க.
அதுக்கு என்ன அண்ணியாரு, நீங்க கவலைப்படாதீங்க. உங்க தங்கச்சியை அடிக்கடி கூட்டிட்டு வருவேன்.
டேய் என்ன இன்னும் கூலாவே இருக்கான்? நாளைக்கு கல்யாணம் தெரியும்ல, மிஸ்டர் ஜெகநாதன் வருவாரா இல்ல? ஐயோ சாகலாம், அவரெல்லாம் வரதுக்கு வாய்ப்பே இல்லை. வந்தா சந்தோஷப்படலாம், வரலன்னா என்ன பண்றது? அதுக்காக எதையும் நம்ம தள்ளி வைக்க வேண்டாம். அது எது நடக்கிறது நடக்கட்டும், பார்த்துக்கலாம். அப்ப என்னமோ மேட்ரு இருக்கு, பட் சார் சொல்ல மாட்டீங்க அப்படிதானே? சரி ஓகே, நீ ஏன் எப்போ சொல்றே சொல்லு. ஆ சரிடா, நாளைக்கு ஈவினிங் அம்மாவையும் கூட்டிட்டு கீர்த்திவையும் கூட்டிட்டு மண்டபத்துக்கு வந்துடு, சரியா? அதுக்கு என்ன, கண்டிப்பாக கூட்டிட்டு வந்தா போதும். சரி, கல்யாணத்துக்கு எவ்வளோ செலவாச்சு என்ன ஏதுன்னு எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற. என் சைடு இருந்து நான் ஏதாவது தரணும்ல? ஆமாண்டா, உன் சைடு இருந்து கண்டிப்பாக நீ கொடுத்தே ஆகணும். நீ என்ன பண்ணு, நாளைக்கு ஈவினிங் நல்ல மாப்பிள்ளை மாதிரி ஜம்முன்னு ரெடியாகி மண்டபத்துக்கு வந்துரு. முக்கியமாக அம்மாவையும் கீர்த்தியும் கூட்டிட்டு வந்துரு. இதுதான் நீ கல்யாணத்துக்கு உன் சார்பாக செய்யறது, சரியா? கேட்குறான் பாரு கேள்வி. டேய் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ எதை பற்றியும் கவலைப்படாம மாப்பிள்ளையா லட்சணமா வந்து கல்யாண மேடையில் உட்காருடா, அது போதும். அர்ஜுன், அதுக்கெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கலாம், நீயே எல்லாமே. ஓ சார் சங்கடப்படுறீங்களோ? சார் சங்கடப்படுற அளவுக்கு நாங்கள் மூணாவது மனுஷங்களாயிட்டோம் அப்படிதானே?
குழந்தனாரே, இதுக்கு மேல நீங்க ஏதாவது பேசுனீங்கன்னா என் புருஷன் என்ன சொல்வாருன்னு உங்களுக்கே தெரியும். பார்த்து பேசுங்க.
அது சரி, சகலையும் அண்ணியாரையும் இப்படி என்னை தாக்கினா எப்படி? என் சைடு இருந்து இவன் அடங்க மாட்டான் போல இருக்கு. அப்படியே பொண்டாட்டி அங்க ஏதாவது கட்டா இருக்கா பாரு, எடு, இப்ப இவன் மண்டையை பொழந்துடுறேன். ஐயோ சகல, கல்யாணத்தை வச்சுட்டு மண்டையை பொழக்கிறேன் அப்படிலாம் எதுவும் பண்ணிடாத. கல்யாணத்துக்கு அப்புறம் ஆக வேண்டியது நிறைய இருக்கலாம். ஏய் அந்த பயம் இருக்கலாம், அப்புறம் என்ன? ஆமா சகலம், எனக்கு வேற கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நடக்க வேண்டியதெல்லாம் கரெக்டா நடக்கும்ல. உன்ன மாதிரி நான் ஒன்னும் தள்ளியெல்லாம் போட மாட்டேப்பா. என்னடா குத்தி காட்டுறியோ? சீ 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 சகல, குத்தி காட்டல, சொல்லி காட்டு. யாருண்டா என்ன பண்றது, இந்த விஷயத்துல நீ சீனியரா போயிட்ட. சரி என்ன சொல்லணுமோ சொல்லிட்டு போ, சீக்கிரமே நடக்க வேண்டியது நடக்கும், பாத்துக்கிட்டே இருடா. ஐயோ சகல, நடக்கும் தானே நாங்க எதிர்பார்க்கிறோம். சீக்கிரமா நல்ல விஷயத்த சொல்லுங்க, நாங்களாம் வெயிட்டிங்ல இருக்கோம். அதுக்கு என்ன, சீக்கிரமே சொல்லிட வேண்டியதுதான். சரி சரி, இந்த விஷயம் அப்புறம் இருக்கிறோம், நம்ம விஷயத்த முதல்ல பார்ப்போம். நாளைக்கு ஈவினிங் ஷார்ப்பா வந்துருங்க, லேட் பண்ணிடாத, சரியா? கண்டிப்பா அர்ஜுன் வந்துடுறேன். சரிடா, பார்த்து பத்திரமா கிளம்பு. சரி கிளம்பு. அண்ணியாரே கிளம்பட்டுமா?
கிளம்புங்க குழந்தனாரே, பார்த்து போயிட்டு வாங்க. இங்க பாருங்க, இந்த ராத்திரி நேரத்துலலாம் வெளியில வராதீங்க, கல்யாண மாப்பிள்ளை நீங்க. அதனால கொஞ்சம் வீட்டுக்குள்ளேயே அடக்கமா இருங்க. கரெக்டா மண்டபத்துக்கு மட்டும் வந்தா போதும், புரியுதுங்களா? இதுக்கு மேல வீட்டை விட்டு வெளியிலே வராதீங்க.
அண்ணியார் சொல்லிட்டீங்களா? இனி அப்பயிலே கிடையாது, வீட்டுக்குள்ளேயே இருந்துறேன். டேய் பாத்துறோம், கரெக்டா மண்டபத்துக்கு வந்துரு. மிஸ்டர் ஜெகநாதன் ஏதாவது வேலை காட்ட போறாரு. அவர் என்ன காட்டினாலும் சரி, இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கும், நடந்தே ஆகணும். கவலைப்படாது, கண்டிப்பா நடக்கும். நான் என்ன கவலைப்படணும்? நீ இருக்கலாம், நீ இருக்கும்போது எனக்கு எந்த
விண்ணை தொடலாம் ஒரு சிறகு, வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே.